நொய்யலாறு. நான் நின்று கொண்டிருக்கின்ற இடம் ஹைஸ்கூல் என்று சொல்லப்படுகின்ற ராமநாதபுரத்து பாலம். இப்பொழுது இந்த 2 நாட்களாக மேற்கு மலை பகுதியில், சிறுவாணி மலைப்பகுதியிலே பெய்த மழை மதுராயபுரம் பாலத்தை தாண்டி லேசான நீர் நொய்யலில் வந்து கொண்டிருக்கின்றது. இந்த நேரம் ஒன்றும் ஒரு 3 கிலோமீட்டர் தொலைவிலே இருக்கக்கூடிய ராமநாதபுரம் பாலத்துக்கு இன்னும் நீர் வரத்து வரவில்லை. இன்று இரவு நல்ல மழை பெய்தால் நொய்யலில் நீர்வரத்து அதிகரிக்கும். வறண்டு கிடக்கின்ற இந்த இடம் நாளை நீர் நிரம்பி நிற்க இயற்கை அன்னையை வேண்டி வணக்கம். நான் உங்கள் நாதை ரவிராமச்சந்திரன், மயிலிறகு யூடியூப் சேனலுக்காக. இந்த சேனலை லைக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.